அனைவருக்கும் வணக்கம். சிவாய வசி சித்தர்கள் சிந்தனை. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அகத்தியர் ஞானம், அதாவது இறைநிலையை பற்றி அகத்தியர் நமக்கு கொடுத்த அந்த பாடல்கள் வாயிலாக வந்து சில விஷயங்கள் நம்மளால் ஷேர் பண்ணிக்கிறோம். அப்படி பார்க்கும்போது இன்னைக்கு அகத்தியர் ஞானத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பாடலில் வந்து பார்க்கலாம் வாங்க. அதாவது வந்து பாடல் வந்து பார்த்தீங்கன்னா, மூலமதை அறிந்தாக்கால் யோகமாச்சி, முறைமையுடன் கண்டாக்கால் வாதமாச்சி, சாலமுடன் கண்டவர் முன் வசமாய் நிற்பார், சாத்திரத்தை கண்டறிந்தால் அவனே சித்தன், சீவமுள்ள புலத்தியனே பிரம்ம யோகி, செப்பு மொழி தவறாமல் உப்பை கண்டால், ஞானமுள்ள எந்திரமாம் சோதி தன்னை நாட்டினோல் சகல சித்தும் நல்கும் முற்றே. இந்த பாடல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அற்புதமான ஒரு விஷயத்தை நமக்கு வந்து சித்தர்கள் வாயிலா நம்ம தெரியப்படுத்துறாரு அகத்தியர். மூலமதை அறிந்தாக்கால் யோகமாச்சு. யோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து யோகம் இருக்கு. யோகத்துக்கான நிறைய பயிற்சி முறைகளை வந்து சொல்லித்தராங்க. இன்னைக்கு யோகத்துக்கான நிறைய யோகம் இருக்கு. அடை யோகம் இருக்கு, குண்டலி யோகம் இருக்கு, வாசி யோகம் இருக்கு. இந்த மாதிரி எத்தனையோ யோகங்கள் வந்து சொல்லி கொடுத்தாலும் கூட அந்த மூலமதை அறியணும்னு சொல்றாரு சித்தர். மூலமதை அறிந்தாக்கால் யோகமாச்சுன்னா இத்தனை யோகமும் எதுக்குன்னு கேட்டால் அந்த மூலத்தை அறியதான். அந்த மூலம் அப்படின்ற விஷயத்தை தான் நம்ம வந்து முக்கியமா வந்து தெரிஞ்சுக்கணும். முறைமையுடன் கண்டாக்கால் வாதமாச்சு. இந்த வாதத்துக்கும் இந்த மூலத்துக்கும் கட்டாயம் வந்து தொடர்பு உண்டு. வாதம் சொல்றது வந்து பாத்தீங்க அப்படின்னா பத்து விதமான தச வாயுக்களை தான் வந்து வாதத்துல சொல்லுவாங்க. ஒரு மனிதனுக்கு வந்து வாதம் வந்துடுச்சு அப்படின்னா கட்டாயம் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு பல இன்னல்கள் வரும். அதாவது வாத பித்த சிலோத்தம்னு சொல்லுவாங்க. காற்றால் வரக்கூடிய நோய்கள் வந்து அதிகமாக வரும். அதனால வந்து அந்த வாதத்தை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும்னு சொல்றாரு. அதை முறைமையுடன் கண்டாக்கால் வாதமாச்சு சொல்றாங்க. அந்த வாதத்தையே நம்ம வந்து என்ன பண்ணலாம்னு கேட்டீங்க அப்படின்னா வாசியா மாற்ற முடியும்னு சொல்றாங்க. வாதம்ன்றது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தச வாயுக்களை ஒன்று திரட்டி அதுல முக்கியமான வாயுவாகப்பட்ட தனஞ்சயன் வாயுவை வந்து குண்டலி சக்தின்னு சொல்லக்கூடிய அந்த முறையில வந்து நம்ம ஒன்று திரட்டி அதை நம்ம வந்து சேர்க்க வேண்டிய இடத்துல மெய்ப்பொருளை சேர்த்தோம் அப்படின்னா அதுவே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாதமாச்சின்னு சொல்றாங்க. அந்த வாதத்தினால நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இறைத்தன்மையை வந்து தரிசிக்கக்கூடிய அற்புதமான ஆற்றல்களை வந்து பெற்று தரக்கூடியது இருக்கு. காற்றை பிடித்தவன் கடவுளை ஆளலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த காற்றுக்கு வந்து ரொம்ப முக்கியமான பங்கு வாதம் அப்படின்னு சொல்லுவாங்க சித்தர்கள். சாலமுடன் கண்டவர் முன் வசமாய் நிற்பார். அதாவது சாஸ்திரத்தை கண்டறிந்தால் இவனே சித்தன். சாலமுடன் அப்படின்னா சால் அப்படின்னா ஒரு ஒழுங்கு சொல்லுவாங்க. இந்த கிராமப்புறங்கள்ல சால் ஓட்டுறது அப்படின்னா ஒரு ஏறு ஓட்டும் போது அந்த கலப்பையை வந்து பார்த்தீங்கன்னா மாத்தி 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 மாத்திட்டே போவாங்க. அது சாலம் விழும், நேரா இருக்கும். அதை பார்த்தீங்கன்னா அந்த நிலம் பார்த்தீங்கன்னா தொலாந்து ரொம்ப அழகா இருக்கும் பார்க்கறதுக்கு. அதுல விவசாயத்தை பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா அதுல செழிப்பா நம்ம வந்து பலனை எதிர்பார்க்கலாம். அந்த மாதிரி சாலமுடன் கண்ட கண் சாலமுடன் கண்டவர் முன் வசமாய் நிற்பார், சாத்திரத்தை கண்டறிந்தால் இவனே சித்தன். சித்தர்கள்ன்றது யாருன்னு கேட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு இந்த முறையை நம்ம பின்பற்றி இது என்ன அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணி இந்த நிலையை நம்ம தொடர்றதுக்கு பேர் தான் சித்து நிலைன்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய சித்து நிலை அப்படின்றது சிவநிலையா மாறக்கூடியது. நம்மளுடைய அறிவை வந்து பேரறிவா மாத்திக்கிறது. அப்போ சாலமுடன் கண்டாக்கள் யோகமாச்சு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அப்போ இந்த விஷயத்தை வந்து நம்ம வந்து சாலமா அதை தெரிஞ்சுக்கணும். அதுக்கு நல்ல குருவிடம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான உத்திகளை வந்து கேட்டு அறிஞ்சிக்கணும். சீவமுள்ள புலத்தியன பிரம்மயோகி செப்பு மொழி தவறாமல் உப்பை கண்டால். இந்த உப்பு அப்படின்றது மெய்ப்பொருள். இந்த உப்பு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எப்படி உணவுக்கு வந்து எவ்வளோ உணவு செஞ்சாலும் உப்பில்லா பண்டம் குப்பையில் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இந்த உப்பு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒரு மெய்ப்பொருள். அந்த மெய்ப்பொருளை வந்து நம்ம கண்டுக்கணும் அப்படின்னா கட்டாயம் வந்து பார்த்தீங்கன்னா இறைத்தன்மையை வந்து அற்புதமாக நம்ம வந்து தொட முடியும் அப்படின்னு சொல்லி இந்த செப்பு மொழி தவறாமல் உப்பை கண்டால். ஞானமுள்ள எந்திரமாம் சோதி தன்னை நாட்டினோல் சகல சித்தும் நல்குமுற்றே. இந்த ஞானன்றதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாடல் வாயிலா ஒரு மூலத்தை கண்டுக்க சொல்றாரு, அதை மெய்ப்பொருளை சேர்க்க சொல்றாரு, அதை முறையா பயிற்சி பண்ண சொல்றாரு. சாஸ்திரங்கள் எல்லாத்துக்கும் ஆதாரமா இருக்கிறது அந்த ஒரு உப்பு தான் சொல்லுவாங்க. அதாவது இந்த சித்த மருத்துவத்துல உப்புக்கு வந்து ஒரு முக்கிய பங்கு உண்டு. அதாவது எந்த மருந்துக்கும் வந்து உப்பு இருந்தால் தான் வந்து வேலை செய்யும்னு சொல்லி அந்த உப்பு சேர்ப்பாங்க. ஸோ அதனால பல நோய்களை வந்து குணப்படுத்தக்கூடிய தன்மை உண்டு முப்பு அப்படி சொல்லுவாங்க. அது வந்து வெளியில வெளியில முப்பா இருந்தாலும் கூட உள்ள வந்து பாத்தீங்க அப்படின்னா கட்டாயம் வந்து அது எப்படி இருக்குன்னு கேட்டா ஞானத்துக்கான முப்புன்னு சொல்றாங்க இல்லையா? அந்த ஞானத்துக்கான முப்பு வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா கட்டினா அந்த நாட்டுல இருக்கக்கூடிய சகல சித்தும் நல்கும் முற்றே அப்படின்னா உனக்கு எல்லாமே தெரிய வரும். அந்த தெரிய வந்து அந்த உலகத்தை அந்த இருக்கக்கூடிய அந்த சாஸ்திரங்களுடைய தன்மை என்ன, அது சொல்ல வரிய கருத்து என்ன, உலகத்துல இருக்கக்கூடிய அத்துணை பொருளும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொருளை நோக்கி தான் இருக்கு. அந்த ஒரு பொருளை தான் நம்ம எப்படி பயன்படுத்தினா எல்லாம் அடையலாம் சொல்லி இந்த பாடல் வாயில நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அற்புதமான ஒரு விளக்கத்தை வந்து நம்மளுடைய அகத்தியர் மகான் வந்து அகத்தியர் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக கொடுக்குறாரு. இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு முறையாக பயன்படுத்தணும் அப்படின்னா கட்டாயம் வந்து இறைத்தன்மையை அடைய முடியும் அப்படின்றதுக்கான சான்று தான் இந்த பாடல்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டியதாக இருக்குது. நன்றி. சித்தம் சிவமாகட்டும்.